அஸ்மத்குரு பரம்பராபியோ நமஹ. மகாபரணி புண்ணியகால தர்ப்பண சங்கல்பம். இந்த மகாலய பட்சம் பதினஞ்சு நாளுமே புண்ணிய காலம்தான். அதில் விசேஷமான புண்ணிய காலங்கள் நான்கு: மகாபரணி, மத்தியாஷ்டமி, மகாவிதீபாதம், கஜச்சாயை. இதில் ம மகாபரணி தர்ப்பண சங்கல்பத்தை விண்ணப்பம் செய்கிறேன். இதில் இரண்டு விதமான பெரியவர்களின் அபிப்பிராயம். காருண்ய பித்திருக்களுக்கு தனியாக தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஒரு சாராரும், இந்த இரண்டு வர்க்கங்கள் தர்ப்பணத்தை அனுஷ்டித்தாலே அவர்களுக்கும் இதில் பிரீத்தி ஏற்படுகிறது என்பதாகவும் இரண்டு மகான்களுடைய திருவள்ளம். அவரவர்கள் குலாச்சாரப்படி அவரவர்கள் தகப்பனார்கள் பித்ராதிகள் என்ன செய்தார்களோ அதை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். இது தவறா அது தவறா, இது சரியா அது சரியா என்பதாக அந்த விசாரத்துக்குள் நாம் செய்ய வேண்டாம். நம்மளுடைய பெரியவர்கள் எதை அனுஷ்டித்தார்களோ அதை நாம் அனுஷ்டித்தாலே போதுமானது. நான் இரண்டுத்துக்கும் சங்கல்பத்தை சொல்கிறேன். அவரவர்கள் எதை அனுஷ்டித்தீர்களோ இத்தனை நாளாக அதையே அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். யதாக்கிரமம் நித்திய கர்மானுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு தர்ப்பணத்திற்காக பாத பிரக்ஷாலனம் செய்ய வேண்டும். பிறகு இரண்டு தடவை ஆச்சமனம் செய்துவிட்டு மூன்று பில் பவித்திரத்தை தரித்து கொண்டு பிராணாயாமம் செய்யவும். அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாச்சாரிய கவி தார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாஹிருதி. குருப்யஹ தத் குருப்யश्च நமோ வாக்கம் அதீமகே விரணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம்பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்ய த்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. பிராச்சீனாவீதி. ஹரிரோம் தத். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அஸ்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோஹ ஆக்ஞயா பிரவருத்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலௌ யுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே சகாப்தே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின் வர்த்தமானே வியாவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசுநாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷ ருதௌ சிம்மமாசே கிருஷ்ணபக்ஷே பஞ்சம்யாம். அன்றைய தினம் பஞ்சமி சுமார் ஒன்று ஐம்பத்தி மூணு பர்யந்தம் உள்ளது. அதனால் பஞ்சம்யாம் புண்ணியதிதௌ வாசரஹ பிருகுவாசர அபபரணீ நக்ஷத்திரயுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் பஞ்சம்யாம் புண்ணியதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் அல்லது பகவத் கைங்கரிய ரூபம். அவரவர்களுடைய கோத்திரம் திருத்தகப்பனாரிலிருந்து மூன்று திருநாமங்கள் கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்யஸ்வரூபானாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். மாதாமகருடைய கோத்திரம் மாதாமகரில் இருந்து மூன்று திருநாமங்கள் கோத்ராணாம் ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்யஸ்வரூபானாம் அஸ்மத் மாதுஹு பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் வர்க்கத்வய பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் சகிருன் மகாலய ஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று இரண்டு வர்க்கங்கள் மட்டும் செய்பவர்கள் இதை சொன்னால் போதும். இப்போ நடுவில் ஒரு புக்னம் சேர்த்து காருண்ய பித்திருக்களுக்கு செய்பவர்கள் இந்த இரண்டு வர்க்கங்களுக்கு உண்டான பித்ருக்களை சொல்லி அந்த கோத்திரத்தையும் நாமதேயத்தையும் உச்சரித்துவிட்டு வர்க்கத்வய தத்தத் கோத்ராணாம் தத்தத் சர்மணாம் வசுவசுஸ்வரூபானாம் பித்ருவ்ய மாதுளாதி வர்க்கத்வய அவசிஷ்டானாம் சர்வேஷாம் காருணீக பித்ரீணாஞ்ச அக்ஷய திருப்தியர்த்தம் சகிருன் மகாலய ஸ்ராத்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே என்று சங்கல்பம் செய்துவிட்டு அவரவர்கள் பெரியவர்கள் எதை பெரியவர்கள் எதை அனுஷ்டித்தார்களோ அதை அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். தாசன் தையார் மாடபூஷி ஸ்ரீவல்லபன்.